அத்தியாயம் 21. அந்த அறையிலிருந்து மெல்ல வெளியே வந்தவளுக்கு அவள் இதயம் வேகமாக துடிப்பதை உணர முடிந்தது. வருணை அவளால் சந்தேகம் கொள்ள முடியவில்லை. ஒரு டைரியை நம்பி எப்படி கட்டிய கணவனை அவளால் சந்தேகம் கொள்ள முடியும்? ஒரு மாதிரி தயக்கத்துடன் அந்த பெட்ரூம் சென்றவள் தவறுதலாக டேபிள் மீது இருந்த பொருள் ஒன்றை கீழே தள்ளிவிட்டாள். எனக்கு என்னமோ ஆயிடுச்சு. அந்த பொருளை எடுக்கலாம் என்று வயிற்றை பிடித்தபடி குனியும் சமயம் அந்த கட்டிலுக்கு அடியில் இருந்த ஒரு பெட்டியை பார்த்து விட்டாள். என்ன பெட்டி இது? குழப்பத்துடன் கஷ்டப்பட்டு அந்த பெட்டியையும் எடுத்து விட்டாள். இங்கே யார் இந்த பெட்டியை வச்சது? ஒரு மாதிரி தயக்கமாக அந்த பெட்டியை எடுத்து பார்த்தவளுக்கு அந்த பெட்டியில் இருந்து அவளுடைய போன் சார்ஜரை பார்த்ததும் அதிர்ச்சி. இதுக்குள்ள எப்படி என் சார்ஜர் வந்தது? அவள் அதை எடுக்கவில்லை. யாரோ வேண்டும் என்று அந்த சார்ஜரை எடுத்து அதற்குள் வைத்திருக்கிறார்கள். அவளுக்கு மேலும் மேலும் குழப்பமானது. அதனால் கொஞ்சம் தயக்கத்துடன் இன்னும் அந்த பெட்டியில் என்னவெல்லாம் இருக்கிறது என்று பார்த்தாள். ஏதோ புத்தகங்கள் போல இருந்தது. அதற்கு நடுவே ஒரு பழைய சாவி இருந்ததை அவள் கண்கள் பார்த்தது. என்ன சாவி இது? எந்த ரூம் சாவி இது? அந்த சாவியை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தவள் அது எந்த அறைக்கு பொருந்தும் என்று தேடி பார்த்தாள். ஆனால் அது அங்கிருந்த எந்த ஒரு அறைக்கும் பொருந்தவில்லை. இந்த சாவி எதுக்கும் பொருந்தலையே, வேற எதுக்கா இருக்கும்? யோசித்தபடி வந்தவள் திடீரென எதிலோ மோதி கீழே விழப்போனாள். நல்ல வேளை பக்கத்தில் இருந்த மேசையை பிடித்து விட்டாள். இல்லை என்றால் வயிறு அடிபட்டு இருக்கும். மூச்சை இழுத்து விட்டவள் அப்பொழுதுதான் அங்கிருந்த தரைக்கும் அவளை தட்டிவிட்ட தரைக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருப்பதை உணர்ந்தாள். என்ன இது, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, என்னவா இருக்கும்? அந்த தரை பக்கம் சென்றவள் மெல்ல அவள் காலால் தட்டி பார்த்தாள். அது சற்று வித்தியாசமாக சத்தம் வந்தது. என்ன சவுண்ட் வேற மாதிரி இருக்கு? கொஞ்சம் உற்று பார்த்தவள் அந்த தரை மீது துடைத்தாள். அதன் மீது பூசியிருந்த டைல்ஸ் கலரில் இருந்த பெயிண்ட் மறைந்து போனது. இப்பொழுதுதான் அது ஒரு கதவு என்பது அவளுக்கு புரிந்தது. அது பவானிக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. இது என்ன கதவு மாதிரி இருக்கு? ஒருவேளை இந்த கதவோட சாவி இதுவா இருக்குமோ? சந்தேகமாக அந்த சாவியை அங்கிருந்து துளையில் விட்டாள். அது சரியாக பொருந்தியது. அது இன்னும் அவளுக்கு ஆச்சரியமாக இருக்க அந்த கதவை திறந்து அதிலிருந்து படிக்கட்டு வழியாக இறங்கி உள்ளே சென்றவள் அந்த இடமெங்கும் இருட்டாக இருந்ததை கண்டவள் மறுபடியும் மேலே ஏறி வந்து ஒரு துணியில் மண்ணெண்ணெயை ஊற்றி அதில் கொஞ்சம் நெருப்பை பற்ற வைத்துக் கொண்டு இப்பொழுது கீழே வந்தாள். அது ஒரு பெரிய அறை போல இருந்தது. அங்கு நிறைய பழங்கால பொருட்கள் இருந்ததை அவளால் கவனிக்க முடிந்தது. அதற்குள் இன்னொரு கதவு இருந்தது. அதை திறந்து கொண்டு உள்ளே சென்றவள் உச்சி முதல் உள்ளங்கால் வரை ஆட்டம் கொண்டது. அது ஒரு காட்டு வழியாக இருந்தது. அந்த டைரியில் படித்தது போலவே இருந்தது. கொஞ்சம் தயக்கமாக அவள் அந்த பக்கம் நடந்து சென்றவள் அங்கு நிறைய எலும்பு கூடுகளும் மண்டை ஓடுகளும் இருந்ததை கவனித்தாள். அவளுக்கு மூச்சு வாங்கியது. ஒரு மாதிரி தடுமாறினாள். ஆனாலும் பயத்தை கொஞ்சம் தள்ளி வைத்து அந்த பக்கம் சென்றவள் அங்கு ஒரு பெரிய காளான் சிலை போல் ஏதோ ஒரு சிலை உருவம் 10 அடிக்கு அதிகமாக பார்க்கவே பயமாக இருந்ததை கண்டு பயந்து போனாள் அவள். இப்பொழுது பவானிக்கு தெளிவாக புரிந்தது. அந்த டைரியில் எழுதியிருந்த எதுவும் பொய்யில்லை, எல்லாமே நிஜம்தான் என்று.
அவளின் ஒட்டுமொத்த நம்பிக்கையும் உடைந்து போனது. அவள் இதயம் துடிப்பதை நிறுத்திவிடுவது போல இருந்தது அவளுக்கு. அவளால் சுத்தமாக முடியவில்லை. அவள் வருணை நம்பினாள். அதனால்தான் பெற்றவர்களையெல்லாம் விட்டு அவனுடன் இத்தனை தைரியமாக கிளம்பி வந்திருக்கிறாள். ஆனால் அவன் சுயரூபம் தெரிந்ததும் அவளையும் அறியாமல் அவள் கண்களிலிருந்து கண்ணீர் நிற்காமல் வந்து கொண்டே இருந்தது. நான் என்ன பண்ணுவேன்? எல்லாமே போச்சு. ஏன் வருண் இப்படி பண்ணுங்க? சில நிமிடம் அழுதவளுக்கு இது அழுகும் நேரம் இல்லை, இவள் இங்கிருந்து தப்பித்து செல்லும் நேரம் என்று புரிந்தது. அவளுக்காக இல்லை என்றாலும் கூட அவள் குழந்தைக்காக அவள் அங்கிருந்து போய்தான் ஆக வேண்டும். கன்னத்தை துடைத்துக் கொண்டவள் அவசரமாக அவள் வந்த வழியே சென்று கடினப்பட்டு அந்த படிக்கட்டுகளில் ஏறியவள் அவசரமாக அவள் அறைக்கு சென்றாள். முதலில் அவள் போனை சார்ஜ் செய்ய வேண்டும். பின்பு அவள் பெற்றோர்களிடம் அவனை பற்றிய உண்மை சொல்லி இங்கிருந்து தப்பிக்க வேண்டும் என்று போனை சார்ஜ் பண்ணியபடி அதை ஆன் செய்த அடுத்த நொடி அவளுக்கு சில SMS வந்து முன்னே நின்றது. அவள் தங்கையிடம் இருந்து, அக்கா நாங்க உன்னை பார்க்க வரலான்னு தான் இருந்தோம். ஆனா மாமா தான் இப்ப வேணா உனக்கு செக்கப் போறோம், அதனால அடுத்த வாரம் வர சொல்லிட்டாரு உன்னோட வளகாப்புக்கு. உனக்கு கால் பண்ணோம் ஆனா ரீச் ஆகல, நீ கோவமா இருப்பேன்னு தான் SMS பண்ண, நாங்க நெக்ஸ்ட் வீக் வரோம் என்று அவள் தங்கையிடமிருந்து வந்திருந்தது. அதில் கூட அவன் பொய் தான் சொல்லியிருக்கிறான். அவர்கள் கோவில் செல்வதால் வரவில்லை என்று பொய் சொல்லிவிட்டு அவர்களிடம் செக்கப் செல்கிறேன் என்று பொய் சொல்லியிருக்கிறான். இத்தனை நாளாக முட்டாளாய் இருந்ததை எண்ணி வெட்கம் கொண்டாள். முதலில் போலீசுக்கு போன் பண்ணலாம் என்று எண்ணும் சமயம் திடீரென்று அந்த வீட்டில் கரண்ட் போனது. போனில் 2% மட்டும் சார்ஜ் இருந்தது. அவளுக்கு தெரியும் மொட்டை மாடியில் மட்டும்தான் டவர் கிடைக்கும். அதனால் அவசரமாக மொட்டை மாடி ஏறி சென்றாள். ஆனால் அவள் நடந்து செல்வதற்குள் 1% வந்துவிட்டது. போன் சுவிட்ச் ஆஃப் ஆவதற்குள் எப்படியாவது மேலே போய்விட எண்ணியவள் மாடிக்கும் வந்துவிட்டாள். 101க்கு டயல் செய்தாள். அந்த பக்கம் போன் எடுக்கப்பட்டது. ஹலோ, நான் அவள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே அவள் போன் ஆஃப் ஆகி விட்டது. ஷிட்! அவளுக்கு இருந்த ஒரே கடைசி நம்பிக்கையும் போனது. இப்பொழுது அவளுக்கு இருக்கும் ஒரே வழி அவள் அங்கிருந்து தப்பித்து செல்வது மட்டும்தான். இனி ஒரு நிமிடம் கூட அவள் அங்கிருக்க கூடாது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டவள் அவசரமாக அவள் அறைக்கு வந்து அவளுடைய பேக் எடுத்து அதில் கொஞ்சம் துணியை மட்டும் எடுத்து வைத்துக் கொண்டு அங்கிருந்து கிளம்பலாம் என்று நினைக்கும் சமயத்தில்தான் திடீரென்று ஒரு சத்தம். அவள் காதுகளை தீட்டி என்னவென்பது போல கேட்டாள். அவள் கண்கள் இரண்டும் அதிர்ச்சியில் விரிந்தது. அது வருணுடைய ஜீப் சத்தம்தான். அவன் வந்து விட்டான். பவானி அவசரமாக அங்கிருந்த ஒரு டெஸ்க் பக்கமாக ஒளிந்து கொண்டாள். அப்பொழுது அந்த பக்கமாய் இருந்த காலண்டர் அவள் கண்களில் பட்டது. அதில் அவள் கண்ட காட்சியில் அவள் முகம் வேர்க்க துவங்கியது. அதில் அன்றைய நாள் அமாவாசை என்று போட்டிருந்தது. அந்த டைரியிலும் அமாவாசை என்றுதான் அவர்கள் கொல்லப்பட்டதும் இன்று வரவேண்டிய பெற்றோர்களை வரவிடாமல் தேக்கி வைத்தது என்று அனைத்தையும் யோசித்து பார்க்கும் பொழுது தெளிவாக புரிந்து போனது அவளுக்கு. இதுதான் அவள் வாழ்க்கையின் கடைசி நாள். ஒன்று அவர்கள் கைகளால் கொல்லப்பட வேண்டும், இல்லை என்றால் போராடி மீண்டு செல்ல வேண்டும். பவானி என்ன செய்ய போகிறாள்? வருணுடைய பூட் சத்தம் அவளுக்கு தெளிவாக கேட்டது. அவள் உயிருக்கான நேரம் இன்னும் 6 மணி நேரங்களே. அத்தியாயம் 22.
பவா, பவா செல்லம், கரண்ட் இல்லையா? எங்க இருக்க? அவன் சத்தம் அந்த வீடு எங்கும் எதிரொலித்தது. இவள் மூச்சு கூட விடவில்லை. டப் டப் டப். அந்த நிசப்தமான நிலையில் அவள் இதய துடிப்பின் சத்தத்தை அவளால் உணர முடிந்தது. அவள் இதயம் 72 தாண்டி வேகமாக துடித்துக் கொண்டிருந்தது. என் பொண்டாட்டிக்கு இன்னைக்கு நிறைய சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன். எங்க இருக்கீங்க? வெளியே வாங்க பாப்போம். இனிப்பது போல பேசியவன் மெல்ல மெல்ல அந்த பெட்ரூம் நோக்கி வந்தான். அவள் கண்களை மூடி எந்த சத்தமும் வராமல் அவளின் சேலை முந்தானை கொண்டு வாயை பொத்திக் கொண்டாள். கரண்ட் இல்லாததை பயன்படுத்தி கொண்டு இங்கிருந்து தப்பித்து விடலாம் என்ற சிந்தனையுடன் அவள் கால்களிலிருந்து கொலுசுகளை சத்தம் வந்துவிடக்கூடாது என்று மெல்ல கழட்டி வைத்தவள் பதுங்கி பதுங்கி அந்த பக்கமாய் வந்தவள் கதவு வரை வந்து விட்டாள். அவ்வளவுதான், தப்பித்து விடலாம் என்று நினைக்கும் சமயத்தில் திடீரென்று கரண்ட் வர பெண்ணவள் பதட்டமாய் திரும்பி பார்த்தாள். ஹே பவாச்சலம், நீ இங்கதான் இருக்கியா? இவ்வளவு நேரமா உன்னை கூப்பிட்டேன், ஆனா ஒரு வார்த்தை கூட நீ பதில் சொல்லவே இல்ல. அது வந்து அவள் முகம் எங்கும் வேர்த்து இருந்தது. ஏண்டி முகம் இப்படி வேர்த்து போயிருக்கு? ஏதாவது உடம்பு முடியலையா? இல்ல வந்து நீங்க என்ன சர்ப்ரைஸ் பண்ண பாத்தீங்கல்ல, அந்த மாதிரி நான் உங்க கண்ணில படாம சர்ப்ரைஸ் பண்ண பார்த்தேன். அவள் பதட்டத்தை மறைத்து கொண்டு பேச படாத பாடுபட்டாள். ஓஹோ, அதுக்குள்ளதான் என்கிட்ட மாட்டிக்கிட்டே. உன்னால என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. அவள் கடினப்பட்டு சிரித்தாள். சரி வா, எனக்கு பசிக்குது, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். உனக்கு நான் வச்சிருக்க சர்ப்ரைஸ் நீ பார்க்க வேணாமா? என்ன அது? என்ன சர்ப்ரைஸ்? ஒரு மாதிரி திக்கினாள். சொல்றேன், கண்டிப்பா சொல்றேன். அதுக்கு முன்னாடி வா சாப்பிடலாம் என்று அவளின் கையை பிடித்து அழைத்து சென்றவன் அந்த மேஜையில் அவளை அமர வைத்து அவளுக்கு உணவு பரிமாறினான். நீங்க சாப்பிடுங்க. அவளுக்கு பயம், ஒருவேளை அதில் மயக்க மருந்து எதுவும் கலந்திருப்பானோ என்று. நீ ஃபர்ஸ்ட் சாப்பிடுடி என் பொண்டாட்டி, அப்புறம் நான் சாப்பிடுறேன். மெல்ல சிரிக்க முயன்றவள் அந்த சாதத்தை பிசைந்து வாயில் வைக்கலாம் என நினைக்கும் பொழுது ஒரு யோசனையுடன் விக்குவது போல ஆக்ஷன் செய்தாள். ஹே, தண்ணி குடி. அவளிடம் கிளாஸ் எடுத்து நீட்டினான். இல்லங்க, நான் ஹாட் வாட்டர் தான் குடிக்கணும். அதனால நீங்க சுடுதண்ணி அங்க கிச்சன்ல ஹீட் பண்ணி வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரீங்களா? விக்கியபடி கேட்டாள். ஓகே ஓகே, இரு வரேன். கிச்சன் நோக்கி சென்றவன் அந்த தண்ணீரை எடுத்துக்கொண்டு திரும்பும் வேளை பட்டென்று அவன் முன்பு வந்து நின்றாள் பவானி. ஏ பவா, என்ன? சாரி. எதுக்கு? அவன் கேட்டு முடிப்பதற்குள் அவள் கையில் வைத்திருந்த தோசை கல்லால் ஓங்கி அவன் தலையில் அடித்தாள். இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத வருண் அப்படியே கண்கள் சொருக சிறு ரத்த வெள்ளத்துடன் அந்த இடத்தில் மயங்கி சரிந்தான். சாரி வருண், எனக்கு வேற வழி தெரியல, என் குழந்தை உயிர் எனக்கு முக்கியம். சிறு விசும்பலுடன் சொன்னவள் அவசரமாக வெளியே வந்தாள். ஆனால் இப்பொழுது கதவு மூடியிருந்தது. திறந்து பார்த்தாள். அவளால் திறக்க முடியவில்லை. சற்று முன் திறந்திருந்த கதவை யார் மூடியிருப்பார்கள்? அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. அதனால் அவள் அந்த ரகசிய கதவு வழியாக தப்பித்துவிட எண்ணி அதன் வழி இறங்கி அந்த காட்டு பக்கம் நடக்க துவங்கினாள். அந்த அடர்ந்த காடும் கும்மிருட்டும் கடும் குளிரும் அவளை நடுக்கம் கொள்ள வைத்தது.
நல்ல வேளையாக அந்த தீபந்தம் எடுத்து வைத்திருந்தாள். அதை பயன்படுத்தி கொண்டவள் கொஞ்சம் தள்ளி வந்து வயிற்றை பிடித்தபடி மூச்சு வாங்கும்போது திடீரென்று அவள் பின் தலையில் கட்டையால் ஓங்கி அடித்தார்கள் யாரோ. அதனால் அந்த இடத்திலே மயங்கி விழுந்தவள் கொஞ்ச நேரம் கழித்து மெல்ல மெல்ல கண் விழிக்கும் பொழுது ஒரு மாதிரி மங்கலாக தெரித்தது. கடினப்பட்டு கண் விழித்தவளுக்கு தலை பயங்கரமாக வலித்தது. அதனால் ஒரு மாதிரி தலையை பிடித்தபடி மெல்ல எழுந்து அமர்ந்தவள் அவள் முன் கருப்பு உடை அணிந்து முகத்தில் வித்தியாசமான மாஸ்க் போட்டு கைகளில் அந்த கழுகு டாட்டூ போட்டு அவளை சுற்றி நின்று கொண்டிருந்தவர்களை வினோதமாக பார்த்து கொண்டிருந்தாள் பவானி. அவள் முதுகுக்கு பின்னே ஒருவித சிரிப்புடன் கையை தட்டியபடி யாரோ நடந்து வருவதை அவளால் உணர முடிந்தது. என்கிட்ட இருந்து தப்பிச்சு போயிடலாம் நினைச்சியா கருப்பட்டி? அந்த சத்தத்தை கேட்டதும் கண்டு கொண்டாள் அது வருண் தான் என்று. அதே கருப்பு ஆடையுடன் முகத்தில் மாஸ்க் அணிந்தபடி அவள் முன்பு வந்து ஒரு காலை மடக்கி அமர்ந்தவன் அவன் முகத்தில் இருந்த மாஸ்கை பின்பக்கம் திருப்பி விட்டான். யாருடா என்னோட டார்லிங் அடிச்சது? எத்தனை முறை சொன்ன அவளை அடிக்காம தூக்கிட்டு வாங்கன்னு. அவள் தலையிலிருந்து வடிந்த ரத்தத்தை சுண்டு விரல் கொண்டு மெல்ல தொட்டு நக்கி பார்த்தான். ஆனாலும் நீ அப்படி என்ன அடிச்சிட்டு வந்திருக்க கூடாது பவாச்சலம். எவ்வளவு வலிச்சது தெரியுமா? பவானி ஒரு மாதிரி மிரண்டு போய் அமர்ந்து இருந்தாள். என்ன செல்லம் அப்படி பாக்குற? அதுதான் உனக்கு எல்லாம் தெரிஞ்சு போயிருச்சு. அதனால நான் ஒரு பிளாஷ்பேக் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல பாரு. பல்லை காட்டினான். ஏன் ஏன் இப்படி பண்ண? அந்த பயத்திலும் ஒரு மாதிரி திக்கி திணறி கேட்டு விட்டாள். என்ன பண்றது, எங்களோட பொறப்பு அப்படி. இது வரமா இல்ல சாபமான்னு தெரியல. 4 வருஷத்துக்கு ஒரு தடவை எங்க வாரிசு சுமக்கிற ஒரு பொண்ணையும் அந்த குழந்தையும் நாங்க காவு கொடுத்துதான் ஆகணும். இல்லனா எங்க மொத்த குடும்பமும் அழிவ நெருங்கும். அதுக்காக நாங்க இதை பண்ணிதான் ஆகணும். உன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி கணக்கே இல்லாத எத்தனையோ ஆயிரம் இல்ல லட்சம் கூட இருக்கலாம். அத்தனை பொண்ணுங்களை காவு கொடுத்துருக்கோம். இது பாவம், இதெல்லாம் தப்பு வருண். நான் உங்களை நம்பிதானே இங்க வந்தேன். என்ன இப்படி பண்ண உங்களுக்கு எப்படி மனசு வந்தது? ஒரு மாதிரி வேதனையுடன் கேட்டாள். நம்ம நல்லா இருக்கணும்னா இங்க எதுவும் தப்பு இல்ல. வருண், நீங்கள் அப்படி பேசுறீங்க. ஒரு சின்ன எறும்புக்கு கூட துரோகம் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பீங்க. அப்படி இருக்கும்போது இப்படி பச்சை குழந்தைய கொண்டுதான் நீங்க உயிர் வாழணுமா? அது உங்க வாரிசு தானே. அது தப்பு வருண், நீங்க தப்பு செய்றீங்க. பிளீஸ் வேணா வருண். <laughs> என்ன பவா குட்டி, அதான் என்னை பத்தி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டே, அப்புறம் எதுக்கு இப்படி பேசுற? இத்தனை நாளா நீ பார்த்தது எல்லாமே நடிப்பு தான், நடிப்பு மட்டும்தான். அது நான் இல்ல பவாச்சலம். இருந்தாலும் சும்மா சொல்லக்கூடாது, நீ நான் பார்த்த பொண்ணுங்க மாதிரி இல்லடி, ரொம்ப புத்திசாலி தெரியுமா? அவங்க எல்லாரும் சாகுற வரைக்கும் எதுக்கு செத்தோன்னு தெரியாம செத்து போனாங்க. ஆனா ஒருத்திய தவிர, யாமினி. யாமினி இருவரின் இதழும் ஒரு சேர சொல்லிக் கொண்டது. அந்த யாமினி மட்டும்தான் எப்படியோ என்னை பத்தி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டா.
அவ எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டா. உண்மையை சொல்லணும்னா அவ நினைச்சிருந்தா அன்னைக்கே தப்பிச்சு போயிருக்கலாம். ஆனா அவ பண்ண ஒரே தப்பு, அவ மத்த பொண்ணுங்களை காப்பாத்தணும், இதுக்கு மேல எந்த பொண்ணும் எங்க கிட்ட சிக்கிடக்கூடாதுன்னு டைரி எழுதி டைம் வேஸ்ட் பண்ணி எங்க கிட்ட மாட்டிக்கிட்டா. பாவம், அந்த டைரி எழுதும் போதே அவளை புடிச்சிட்டோம். புடிச்சு இழுத்துட்டு வந்து இங்கதான் இந்த இடத்துல வச்சுதான் கொன்னுட்டோம். ஒரு மாதிரி நக்கலாக உச்சிக்கொட்டி சொன்னான். பவானிக்கு அந்த நொடி அவனை கொல்லும் வெறி வந்தது. ஆனால் மானம் கெட்ட மனம் அவனை உண்மையாக நேசித்து விட்டது. அவள் நினைத்திருந்தால் சற்று முன் அவனை மயக்கம் கொள்ள வைக்கும் பொழுதே அவனை கொன்றிருக்க முடியும். ஆனால் அவளால் முடியவில்லை. என்னடி அப்படி பாக்குற? என்ன கொல்லணும்னு தோணுதா? ஒருவேளை கொஞ்சம் முன்னாடி நீ அதை பண்ணிருக்கலாம். ஆனா உன் சான்ஸ் முடிஞ்சு போச்சு. இந்த பொண்ணுங்களே இப்படிதான் வீக்கானவங்க, மனசளவுலயும் சரி உடம்புலவுலயும் சரி. அதனாலதான் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் எல்லாரும் உங்களை யூஸ் பண்றாங்க. நானும் இப்ப அதைத்தான் பண்ண போறேன். அங்க பாரு. அந்த இடத்தில் அவளை பலி கொடுக்க தேவையான அனைத்து ஏற்பாடும் தயாராக இருந்தது. இன்னும் கொஞ்ச நேரத்துல நானே உன்னை துடிக்க துடிக்க கொல்ல போறேன். ஒரு மாதிரி தலையை சாய்த்து சற்றும் இரக்கமில்லாமல் சொன்னவனையா தன் கல்யாணம் செய்த இத்தனை மாதங்கள் காதலுடன் குடும்பம் நடத்தி அவன் வாரிசை வயிற்றில் சுமந்து கொண்டிருக்கிறோம் என்று ஒருவித வெறுப்புடன் அவள் பார்வை அவன் மீது படிந்தது. அத்தியாயம் 23. இத்தனை நாளா உங்களை நம்பி ஏமாந்து போயிட்டேன். பிளீஸ் என்ன விட்டுருங்க வருண், எனக்காக வேணாம். இது உங்க வயிற்றுல இருக்க உங்க குழந்தைக்காக என்ன விட்டுருங்க. நம்ம குழந்தை இது, நம்ம வாரிசு. உங்களை மாதிரியே தானே இருப்பா. அந்த குழந்தை உங்களுக்கு பார்க்க வேணாமா? கொஞ்சம் வேணாமா? பிளீஸ் என்ன விட்டுருங்க வருண். அவளால் முடிந்த அளவுக்கு கெஞ்சினாள். வருண் மெல்ல அவள் அருகே வந்து அவள் நெற்றியில் தவழ்ந்த முடியை ஒதுக்கி விட்டான். ஏ கருப்பட்டி, நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? எத்தனையோ ஜென்மத்துல எத்தனையோ பொண்ணுங்களை பாத்திருக்கேன். அவங்க உன்னை விட அழகிதான். ஆனா ஏனோ தெரியல, அவங்க யாரு மேலையும் இத்தனை ஜென்மத்துல வராத ஒரு உணர்வு உன்னை பார்த்த நிமிஷம் எனக்குள்ள வந்துச்சு. இது வரைக்கும் எத்தனையோ பொண்ணுங்களை கொன்னதுனால ஒருவேளை உண்மையா எனக்கு மனசுலயோ நினைச்சேன். ஆனா உன்னை பார்த்த நிமிஷம் அது துடிச்சது. அதுக்கு பேர் தான் காதல்னு புரிஞ்சது. உண்மையை சொல்லணும்னா நான் ஒரு பொண்ணை கொல்லவே கூடாதுன்னு முடிவு பண்ணது உன்னை பார்த்த நிமிஷத்துலதான். ஆனா என்ன பண்றது, நீ தான் முடிவு செய்யப்பட்ட பொண்ணு. அதனால எனக்கு வேற வழியே இல்லாம தான் நான் அதை பண்ணேன். முதல்ல உன்னை லவ் பண்ற மாதிரி தான் நடிச்சேன். ஆனா ஒரு கட்டத்துல உன் மேல உண்மையா எனக்கு காதல் வந்துருச்சு. நீ கர்ப்பம் ஆகிடக்கூடாதுன்னு நினைக்கும் போதுதான் திடீர்னு நீ கர்ப்பம் ஆன. நான் என்ன பண்றது, எல்லாமே உனக்கு எதிரா நடந்தது. உண்மையை சொல்ல போனா உனக்கு உண்மையான எதிரி உன்னோட குழந்தைதான். அது மட்டும் வராம இருந்திருந்தா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே இருந்திருக்கலாம். ஆனா அந்த குழந்தை உன் உயிரை காவு வாங்க வந்திருக்கு. உண்மையை சொல்ல போனா நீ ரொம்ப புத்திசாலி.
உனக்கு முன்னாடி வந்த யாரும் அந்த டைரியை கண்டுபிடிச்சதே கிடையாது. ஆனா நீ கண்டுபிடிச்ச. ஆனா அதை உன்னை படிக்க வச்சதே நான் தான். அப்பதானே சூடு பிடிக்கும். நீயும் அதே மாதிரி படிச்ச, தப்பிக்க நினைச்ச. ஆனா நானே எதிர்பார்க்காத ஒண்ணு என்ன அடிச்சு போட்டு நீ தப்பிச்சு வந்ததுதான். ஸ்மார்ட் கேர்ள், நீ என்ன உண்மையா நேசிக்கிறதானே? அப்ப எனக்கா உயிரை கொடு. உன் புருஷன் உயிரோட இருக்கணும்னா நீ சாகணும். லவ் you D.
அவள் நெற்றியில் முத்தம் வைத்தவன் யாருக்கோ சைகை செய்தான். அதை புரிந்து கொண்ட அவர்களும் அவளை அப்படியே பிடித்து இழுத்து தூக்கி கொண்டு போய் அந்த சிலையின் முன் கட்டி போட்டார்கள். ஏதோ மந்திரங்கள் உச்சரிக்கப்பட்டது. அது ஒரு வித்தியாசமான மொழியில் இருந்தது. அத்தனை பேரும் அவளை சுற்றி நின்றார்கள். இன்னும் சில நொடிகளில் அவள் உயிரும் அவள் குழந்தையின் உயிரும் பறிபோக போகிறது. கண்களை மூடி பிரார்த்தனை செய்தாள். கடவுளே, எனக்கு உதவி பண்ணு. எனக்கு ஏன் உயிர் முக்கியமே இல்லை, ஆனா என் குழந்தை, என் குழந்தை எனக்கு வேணும். எந்த பாவமும் பண்ணாத அந்த உயிர் என்ன பாவம் பண்ணுச்சு? இந்த பூமியை பாக்குறதுக்கு முன்னாடி அந்த குழந்தை எதுக்கு இந்த பூமியை விட்டு போகணும்? ஒரு வழி காட்டு, உதவி பண்ணு. மனமுருகி வேண்டிக் கொண்டாள். அந்த பூஜையெல்லாம் முடிந்து முகத்தில் மாஸ்க் மாட்டிக்கொண்டு கையில் பெரிய கத்தியுடன் திரும்பினான் வருண். அவன் பவானி வயிற்றை நோக்கி அந்த கத்தியை ஓங்கும் சமயத்தில் திடீரென்று எங்கிருந்தோ பறந்து வந்த அந்த கட்டை வருண் கைகளில் பட்டு அந்த கத்தி தூரம் பறந்தது. அந்த நொடி அவர்கள் அசரும் பொழுதே அதே போல மாஸ்க் அணிந்த ஒரு உருவம் ஒரு பெரிய விழுதில் பறந்து அந்த இடத்தில் வந்து குதித்து அங்கிருந்தவர்களை அடிக்க துவங்கியது.
அதென்னடா கடைசி நேரத்துல எவனாவது வந்து பிரச்சனை பண்ணி ஆகணும்னு கங்கணம் கட்டிட்டு வருவீங்களா?
வருண் கடுப்பில் நெற்றியை பிடித்துக் கொண்டான். அந்த மாஸ்க் போட்ட உருவம் அங்கிருந்தவர்களை எல்லாம் அடித்து போட்டு அவசரமாக பவானி கட்டையும் அவிழ்த்து விட்டது. பவானிக்கு அவர் யார் என்று தெரியவில்லை. ஒரு மாதிரி ஸ்டன் ஆகி பார்த்து கொண்டிருந்தாள்.
டேய், யார்டா நீ? ஏன்டா அப்படி கடைசி நேரத்துல வந்து இப்படி பண்ற?
வருண் அவனை நோக்கி சென்றான். இருவரும் சண்டையிடும் பொழுது திடீரென்று அந்த உருவத்தின் மாஸ்கை கழட்டி போட்டான் வருண். பவானி கண்களில் அதிர்ச்சி. அவன்தான், அவனேதான், ஏகன், ஏகன். அவள் அதிர்ச்சியுடன் முணங்கிக் கொண்டாள். ஏகலைவன் சண்டையிட்டபடி அவளை திரும்பி பார்த்தான். அப்ப நான் அன்னைக்கு பார்த்தது நிஜம்தானா? இது என் கனவில்லையா? அவள் கண்களை அவளால் நம்ப முடியவில்லை. வருணை அத்தனை எளிதில் அவனால் வீழ்த்த முடியவில்லை. ஒரு கட்டத்தில் வருண் ஏகனை கீழே தள்ளி அவனை கத்திக்கொண்டு குத்தப்போகும் சமயத்தில் திடீரென்று அங்கிருந்த மணலை வருண் முகத்தில் அள்ளி வீசினாள் பவானி. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு ஏகன் அவள் கைகளை பிடித்து கொண்டு அங்கிருந்து ஓடத் துவங்கினான். ஏகன், நீங்க எப்படிங்க? நீங்க செத்து போயிட்டீங்கன்னு சொன்னாங்க. அப்ப அந்த மலை கிராமத்துல நான் பார்த்தது உங்களை தானா? அவள் அதிர்ச்சியுடன் கேட்டுக்கொண்டே கஷ்டப்பட்டு நடந்து வந்தாள்.
பவானி, நான் உன்னோட கேள்விகளுக்கு பதில் சொல்றேன். ஆனா இது அதுக்கான நேரம் கிடையாது. முதல்ல நம்ம தப்பிச்சு போகணும். உன்னை பத்திரமா கூட்டிட்டு போகணும்.
அவன் கண்கள் சுற்றி முற்றிலும் பார்த்து கொண்டது.
பவானி அவனிடம் இருந்து கையை உருவி கொண்டாள்.
நீயும் அவங்கள ஒருத்தன் தானே? உண்மையை சொல்லு. பவானி, நான் சொல்றது கேளு. முதல்ல நம்ம இங்கிருந்து போகணும்.
ஆஹா, நீ உண்மை சொல்லு. செத்து போனேன்னு சொன்ன நீ எப்படி உயிரோடு வந்த? இதுக்கு அன்னைக்கு கிராமத்துல சந்திச்ச, இப்ப எப்படி இங்க வந்த? எனக்கு தலையை வெடிக்கிற மாதிரி இருக்கு.
இப்ப என்ன? ஆமா, நான் அவங்க ஆளுங்க தான். நான் அந்த மலை கிராமத்தை சேர்ந்தவன். அங்க இருக்க எல்லாருக்கும் இந்த குடும்பம் தான் காலகாலமா தெய்வம் மாதிரி. இவங்க என்ன சொன்னாலும் அவங்க கேட்பாங்க, கேட்கணும், இல்லைன்னா சாம்பல் ஆக்கிருவாங்க. இத்தனை வருஷமா அப்படித்தான் இருந்தது. நான் இங்க வந்தது உன்னை கண்காணிக்கத்தான். ஆனா உன் கூட பழகுனதுக்கு அப்புறம் நான் என்னையும் அறியாம உன் பக்கம் விழ ஆரம்பிச்சிட்டேன். உன்னோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் உன்னை இழக்க எனக்கு விருப்பம் இல்ல. அதனால அவங்க கூட சண்டை போட்டேன். என்னை அடிச்சு இத்தனை வருஷம் என்னை அடைச்சு வச்சிருந்தாங்க. ஒரு வழியா நான் தப்பிச்சு வரும்போது உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அப்பவும் கூட எப்படியாவது உன்னை காப்பாத்தணும்னு நினைச்சேன். அதனாலதான் அந்த கிராமத்துக்கு வந்து சந்திச்சேன். ஆனா நீ புரிஞ்சுக்கல. எனக்கு தெரியும், நிச்சயம் அந்த அமாவாசை உன்னை பலி கொடுக்க முயற்சி பண்ணுவாங்க. அதனாலதான் உன்னை காப்பாத்த இவ்வளவு தூரம் வந்தேன். உன்னை எனக்கு பிடிக்கும்டி. என் உயிரை கொடுத்தாவது உன்னை காப்பாத்துவேன். பிளீஸ் வந்துரு.
அவளிடம் உண்மையை சொல்லி மன்றாடினான். பவானிக்கு புரிந்தது அவன் மீது தவறு இல்லை என்று. 2 எட்டு எடுத்து வைத்தவள் திடீரென்று கீழே விழுந்தாள். ஏகன் என்னவென்பது போல திரும்பி பார்க்க அங்கு கை கால்களை இழுத்து கொண்டு துடித்தாள் பவானி. அவளுக்கு பிக்ஸ் வந்து விட்டது. அத்தியாயம் 24. பவானியை அந்த நிலையில் பார்த்ததும் துடித்து விட்டான் ஏகன்.
பவானி!
அவள் கன்னத்தில் தட்டினான். அவளுக்கு வாயில் நுரை தள்ளியது. மாசமாக வேறு இருக்கிறாள். குழந்தைக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்று துடித்து விட்டான் ஏகன். இரும்பு போல ஏதாவது கிடைக்குமா என்று தேடி போனவன் சுற்றி முற்றி தேடி பார்த்தான். ஆனால் அந்த அடர்ந்த காட்டில் எதுவும் கிடைக்கவில்லை. அப்பொழுது திடீரென்று அவர்களை தேடி வந்த ஒருவன் பின்னால் இருந்து ஏகன் தலையில் இரும்பு ராடால் அடித்து விட்டான். சுதாரித்த ஏகன் திரும்பி அந்த இரும்பை பறித்து அவன் தலையில் ஓங்கி அடித்தான். அவன் சாகும் வரை அடித்தவன் அங்கு துடித்துக் கொண்டிருந்த பவானி கையில் இரும்பை கொடுத்தான். சில நிமிடங்கள் கழித்து பவானி நார்மல் ஆனாள்.
பவானி, உனக்கு ஒண்ணும் இல்லை தானே?
பதட்டமாக கேட்டான். அவன் தலையில் வடிந்த ரத்தத்தை கூட கவனிக்காமல். உங்க தலையில ரத்தம். பவானி மெல்ல எழுந்து அமர்ந்தாள். ஏகன் சற்று முன் நடந்ததை சொன்னான்.
சரி, நம்ம போலாம் வா.
அவள் கையை பிடித்து இழுத்தான். ஆனால் பவானி வரவில்லை.
பவானி வா, இன்னும் கொஞ்சம் தூரம் தான்.
இல்ல, நம்ம போக வேண்டியது அங்கே இல்ல, நம்ம வந்த இடத்துக்கே. வருண் இருக்கும் திசையை நோக்கி கையை காட்டினாள்.
பவானி, என்ன பேசுற நீ? இப்பதான் அந்த கண்டத்துல இருந்து தப்பிச்சு வந்திருக்கோம். மறுபடியும் அங்க போய் உன்னை காவு கொடுக்கணும்னு சொல்றியா?
அவன் அதற்கு ஒத்துக்கொள்ளவே இல்லை. என்ன பேசுறீங்க ஏகன்? இப்ப இந்த நிமிஷம் நான் தப்பிச்சு போனா அன்னைக்கு யாமினி அவ உயிரை தியாகம் பண்ணதுக்கு மதிப்பே இல்லாம போயிடும். அவ நினைச்சிருந்தா அன்னைக்கு தப்பிச்சு போயிருக்க முடியும். ஆனா அவள மாதிரி இன்னொரு பொண்ணு கஷ்டப்படக்கூடாதுன்னு தானே அவ உயிரை கொடுத்து இன்னைக்கு என்ன காப்பாத்திருக்கா. இப்ப நான் சுயநலமா இருந்தா இன்னும் எத்தனை பொண்ணுங்க வாழ்க்கை வீணாகும். வேணாம், அது நடக்க கூடாது. அதுக்கு இப்ப நான் அங்க போகணும்.
எனக்கு புரியுது பவானி. ஆனா இப்போ உன் கண்டிஷன் இப்படி இருக்கே, உனக்கு எப்ப வேணாலும் டெலிவரி ஆகலாம். இப்போ போய் அவங்கள என்ன பண்ண முடியும்னு நினைக்கிற?
ஏகன், பொண்ணுங்களை பத்தி உங்களுக்கு தெரியாது. அதுவும் ஒரு தாய்க்கு மன தைரியமும் உடல் தைரியமும் அதிகம். அவங்கள விடக்கூடாது. இப்ப நான் ஓடி போனா என் குழந்தை கூட என்ன மன்னிக்காது. அவங்கள அழிக்கணும், கூண்டோட அழிக்கணும். இன்னொரு பொண்ணு மேல அவங்க கைப்படக்கூடாது. ஏகன் யோசித்தான். பிளீஸ் கெஞ்சினாள்.
உண்மைதான், நம்ம பயந்து ஓடக்கூடாது, போகலாம்.
இருவரும் மீண்டும் வருண் இருந்த திசை நோக்கி நடந்தார்கள். வருண் ஆட்கள் ஒரு பக்கம் அவர்களை தேடிக்கொண்டிருக்க அந்த கத்தியை கையில் பிடித்தபடி கோபமாக அந்த காளான் முன் அமர்ந்திருந்தவன் யாரோ நடந்து வரும் சத்தம் கேட்டு மெல்ல சிவந்த கண்களுடன் நிமிர்ந்து பார்த்தான். அங்கு வயிற்றில் கையை வைத்தபடி நெற்றியில் வடிந்த ரத்தத்துடன் வந்து நின்றவளை பார்த்ததும் சிறு அதிர்ச்சியுடன் எழுந்து நின்றவன் வாய் விட்டு சிரிக்க துவங்கினான்.
<laughs> வாரே வா, என் கருப்பட்டி திரும்பி வருவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எனக்கு தெரியும் உன்னால என்னை அப்படியே விட்டுட்டு போக முடியாது. ஏன்னா என் மேல உனக்கு அவ்ளோ பாசம்.
மெல்ல எழுந்து வந்தவன் அவளை சுற்றி வட்டமிட்டான்.
கட்டின புருஷன் முன்னாடி இன்னொருத்தன் கூட வந்து நிக்கிறியே, தப்பு இல்லையா செல்லம்?
பட்டென்று அவள் கன்னத்தில் ஓங்கி அறைந்தான்.
ஹே!
ஏகன் துள்ளினான். வேணாம் என்பதனைப் போல அவன் கைகளை பிடித்து கொண்டவள் அவள் இதழில் எட்டி பார்த்த இரத்த துளியை சுண்டு விரல் கொண்டு துடைத்து விட்டாள்.
ஓஹோ, இங்க அடிச்சா அங்க வலிக்குதா? இதுக்கு பேரு தான் கள்ளக்காதலா? வலிக்குதடி. <laughs>
இதயத்தை பிடித்து நக்கலாய் சிரித்தான்.
சரி சரி, நேரம் ஆயிடுச்சு, வா. இன்னும் கொஞ்ச நேரத்துல பலி கொடுக்கணும், வா.
அவள் கையை பிடித்து இழுத்தான். ஆனால் அவனால் அவளை இழுக்க முடியவில்லை.
வாடி.
மறுபடியும் இழுத்தான். இப்பொழுதும் அவனால் அவளை இழுக்க முடியவில்லை.
அடம் பிடிக்காத, வா செல்லம்.
மறுபடியும் இழுக்க நினைக்க அவள் கைகளிலிருந்து தன் கைகளை உருவிக்கொண்டாள் பவானி.
என்னடி கொழுப்பா?
அவன் கோபமாக அவளை அடிக்க வர அடுத்த நொடி கீழே கிடந்த கத்தியை எடுத்து சரட்டென்று அவன் வயிற்றில் அந்த கத்தியை இறக்கினாள். அதை வருண் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. அவன் வயிற்றிலிருந்து குருதி பெருக்கெடுத்து வெளியேறியது. <laughs> இப்பொழுது சிரிப்பது பவானியின் முறை. மீண்டும் அந்த கத்தியை உருவி மறுபடியும் அவன் வயிற்றில் இறக்கினாள். வரு நாட்களும் உறவுகளும் ஓடி வந்தார்கள். அவர்கள் எல்லாம் ஏகன் தனியாளாக பார்த்து கொண்டான். வயிற்றில் இறங்கிய கத்தியை பார்த்துவிட்டு மெல்ல ஸ்லோ மோஷனில் சிவந்த கண்களுடன் அவளை நிமிர்ந்து பார்த்தான் வருண். என்ன செல்லம் அப்படி பாக்குற? உன்னை அப்படியே விட்டுட்டு போயிருவேன் நினைச்சியா என்ன? வாங்குனதெல்லாம் திருப்பி கொடுக்க வேணாம். என்ன சொன்ன? என் புள்ளதான் என் சாவுக்கு காரணமா? <laughs> முட்டாள். ஒருவேளை என் குழந்தை மட்டும் வராம இருந்திருந்தா உன்னை பத்தி எனக்கு கடைசி வரைக்கும் தெரிஞ்சிருக்காது. இன்னும் எத்தனையோ பொண்ணுங்க வாழ்க்கை வீணா இருக்கும். என் புள்ள பொறக்கிறதுக்கு முன்னாடியே பல உசுர காப்பாத்தி தான் பொறக்க போகுது. உன்னோட சாவுலதான் என் புள்ள பொறக்கும். பொண்ணுங்கன்னா புள்ள பெத்து போடவும் உங்களுக்கு அடிமையா இருக்கவும் தான். அவங்களால எதுவும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறியா? நாங்க நினைச்சா என்ன வேணாலும் பண்ண முடியும். அதுவும் ஒரு தாய் நினைச்சா என்ன வேணாலும் பண்ண முடியும்டா. அவள் அந்த கத்தியை உருவி மறுபடியும் அவன் வயிற்றில் குத்த போகும் சமயம் இரத்த கிளறியாக இருந்த வருண் பவானி வயிற்றில் எட்டி உதைத்தான்.
கீழே விழுந்தாள் பவானி. அவளுக்கு வலி உயிர் போனது. அந்த வயிற்றை பிடித்து கொண்டு கதறினாள். அந்த சத்தம் கேட்டு ஏகன் அவளிடம் ஓடி வர பார்த்தான். ஆனால் அந்த பக்கம் சிலர் அவனை பிடித்துக் கொண்டார்கள்.
நான் செத்தாலும் உன்னை கொன்னுட்டு தானே சாவேன்.
அவன் பூட்ஸ் கால்களால் சற்றும் இரக்கமின்றி அவள் வயிற்றில் ஓங்கி உதைக்க போனான்.
டேய், அவளை விடுடா!
ஏகன் கத்தினான்.
பாரா, உன்னை விட அவனுக்கு தான் வலிக்குது போலவே.
நக்கலாக சொன்னவன் அவளை உதைக்க நினைக்கும் சமயம் அந்த வலையிலும் சுற்றி முற்றி பார்த்தவள் பக்கத்திலிருந்து பெரிய ஆணியை அவன் கவனிக்கும் முன் எடுத்து வைத்துக் கொண்டாள்.
சாவடி!
அவள் வயிற்றில் உதய போனவன் காலில் அந்த ஆணியை இறக்கிவிட்டாள் பவானி. அந்த ஆணி கீழ்பாதத்திலிருந்து மேல் வரை வந்துவிட்டது.
ஹா!
வலியில் கத்திக்கொண்டு கீழே விழுந்தவன் காலை பிடித்துக் கொண்டு கதறினான். ஏகன் அத்தனை பேரையும் அடித்து கயிறு கொண்டு ஒன்றாய் கட்டி போட்டு பவானியிடம் ஓடி வந்தான். பவானிக்கு பிரசவ வலி வந்துவிட்டது. வலியால் துடித்து போனாள் பெண்ணவள்.
பவானி, வா, இங்க இருந்து போயிடலாம்.
அவளை கைகளில் தூக்க வந்தான் ஏகன். இல்ல ஏகன், என்ன ஆனாலும் வந்ததை முடிக்காம போகக்கூடாது.
உனக்கு வலி வந்துருச்சு, சொன்ன கேள் பவானி.
என் புள்ள என்ன கஷ்டப்படுத்தாது, நீ போய் நான் சொன்னதை எடுத்துட்டு வா. அவன் காதில் எதையோ சொல்லி அனுப்பி வைத்தவள் தட்டு தடுமாறி எழுந்து நின்றாள். வலி பயங்கரமாக இருந்தது. தங்கம், இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ. வலியில் பல்லை கடித்துக் கொண்டவள் அங்கிருந்து கயிறை எடுத்து வருணையும் அவர்களுடன் சேர்த்து கட்டி போட்டாள். கைகளில் பெட்ரோல் கேனுடன் ஓடி வந்தான் ஏகன்.
எடுத்துட்டு வந்துட்டேன்.
அது அவங்க மேல ஊத்து. பற்களை கடித்து வலியை பொறுத்து கொண்டவளுக்கு தண்ணீர் குடம் உடைந்து விட்டது. கண்களிலிருந்து கண்ணீர் நிற்காமல் வடிந்தது. ஏகனுக்கு அவளை பார்க்க ஆச்சரியமாகவும் கஷ்டமாகவும் இருந்தது. அவளால் இத்தனை வலியை தாங்கிக் கொள்ள முடிகிறதே என்று. ஏகன் அவர்கள் மீது அந்த பெட்ரோலை ஊற்றினான். வயிற்றை பிடித்தபடி பற்களை கடித்து கொண்டு வந்த அந்த தீப்பந்தத்தை கையில் எடுத்தபடி மெல்ல வருண் விட்டு சற்று தள்ளி வந்து நின்றாள் பவானி. எத்தனை பொண்ணுங்க உயிருக்காக வாங்கிருப்ப, எத்தனை கருவு அந்த உலகத்துக்கு வரவிடாம ரசிச்சிருப்ப. இன்னைக்கு அந்த வலியெல்லாம் நீ அனுபவிக்கணும். உன்னோட சாவ என் புள்ள பாக்கணும். இந்த கருவை தானே கொல்ல நினைச்ச, அந்த கருவாலேயே உன் சாவ முடிவு பண்ணப்பட்டுருச்சு. இனி பொண்ணுங்க மேல கைய வைக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தனுக்கும் உன்ன மாதிரி தாண்டா சாவு கிடைக்கும்.
ஏய் கருப்பட்டி, உன்னை விட மாட்டேன்டி, விடவே மாட்டேன்.
சாவின் விளிம்பில் கத்தினான். அதுக்கு நீ முதல்ல உயிரோட இருக்கணுமே. சிறு சிரிப்புடன் சொன்னவள் அந்த தீப்பந்தத்தை தூக்கி அவர்கள் மீது வீசினாள். அத்தனை பேரின் கதறல் சத்தத்துடன் ஒரு குழந்தையின் அழுகை சத்தமும் கேட்டது. 3 மாதங்களுக்கு பிறகு அந்த தொட்டிலில் அழகாக சிரித்துக் கொண்டிருந்தது அந்த 3 மாத குழந்தை என்று பெயர் சூட்டும் விழா. அக்கா, எல்லாரும் வந்துட்டாங்க, சீக்கிரம் வா, பாப்பாக்கு பேர் வச்சிடலாம். தங்கை சுதா பூத்தட்டுடன் ஹாலில் இருந்து சத்தம் கொடுத்தாள். ஆ வர.
அந்த சாமி அறையிலிருந்து இனிப்பு தட்டுடன் பட்டு சேலை கட்டி நடந்து வந்தாள் பவானி. அவள் மொத்த குடும்பமும் அக்கம் பக்கம் வீட்டார்கள் அனைவரும் காத்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு நடுவே பட்டு வேஷ்டியில் இதழில் தவழ்ந்த புன்னகையுடன் நின்று கொண்டிருந்தான் ஏகலைவன். சரி, பேர் சொல்லுக்கா, என்ன பேரு, யார் வைக்கணும்? பவானி ஏகலைவன் அருகே சென்றாள். நீங்க தான் வைக்கணும்.
நானா? வேணாம் பவானி, வீட்டுல பெரியவங்க இருக்காங்க, அவங்கள வைக்க சொல்லு.
அவன் தயங்கினான். நீங்க தான் வைக்கணும். அவள் உறுதியாக சொன்னபடி அவன் காதில் ஒரு பெயரை சொன்னாள். ஏகலைவன் குழந்தையை கையில் தூக்கினான். அத்தனை பேரும் என்ன பெயர் சொல்லப் போகிறான் என்று ஆர்வமாக பார்த்து கொண்டிருந்தார்கள்.
சாரா, சாரா, சாரா.
3 முறை அந்த பெயரை சொன்னான். பவானி மெல்ல சிரித்துக் கொண்டாள். இப்பொழுது வரை அந்த குழந்தை யார் என்று அவளுக்கு தெரியாது. ஆனால் அவள் மனம் சொல்வது ஒன்றுதான், அது அவள் குழந்தை. ஃபங்க்ஷன் எல்லாம் முடிந்து அத்தனை பேரும் கிளம்பிவிட வழக்கம் போல பவானி அம்மா அவளை தனியே அழைத்து சென்று பேசினார். இன்னும் எத்தனை நாள் இப்படி கல்யாணம் பண்ணிக்காம தனியா இருக்க போற? ஏகம் உன் மேல உயிரே வச்சிருக்கார், அவரே கல்யாணம் பண்ணிக்கோ பவானி. பவானி அந்த மாடியில் நின்றபடி கீழே அத்தனை வேலைகளையும் இழுத்து போட்டு செய்து கொண்டிருந்த ஏகனை கண்டு மெல்ல சிரித்து கொண்டாள். ஒரு பொண்ணு வாழ்க்கையில கடைசி வரைக்கும் ஒரு ஆணை மட்டும் எதிர்பார்த்திருக்கணும்னு நினைக்கிறீங்களா? நான் அப்படி சொல்ல வரல அம்மா, நான் கல்யாணம் வேணான்னு சொல்ல, ஒருவேளை தோணுச்சுன்னா அப்ப பாக்கலாம். அவள் ஏகனை பார்க்கும் சமயம் ஏதோ ஒரு உந்துதலில் ஏகனும் அவளை பார்த்து சிரிக்க அந்த நொடி பவானியின் போன் அடித்தது. புது எண்ணிலிருந்து அழைப்பு வர சிறு குழப்பத்துடன் போனை அட்டன் செய்தாள். ஹலோ, யாரு?
இது இப்படியே முடியாது கருப்பட்டி, நான் சீக்கிரமே வருவேன். <laughs>
மறுபக்கம் ஒரு கர்ஜனையான சிரிப்புடன் பேசியவனை கண்ட பவானி கண்கள் விரிந்தது. ஆனால் இந்த முறை அவள் பயம் கொள்ளவில்லை. I am waiting, அதே கர்ஜனையுடன் சிரித்தபடி சொன்னாள் பவானி. இன்னைக்கு கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். கதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அப்படியே வீடியோவை லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த கதையோட தொடர்ச்சி அடுத்த வீடியோல வரும். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Rj மோனிகா.